அனைவருக்கும் வணக்கம். மாரகாதிபதி எப்பொழுது மாரக கண்டங்களை ஏற்படுத்துவார் என்பதை பற்றி இந்த உதாரண வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாக சரலக்கணங்களுக்கு ரெண்டு ஏழாம் அதிபதிகளும், ஸ்திர லக்கணங்களுக்கு மூன்று எட்டாம் அதிபதிகளும், உபயலக்கணங்களுக்கு ஏழு பதினொன்றாம் அதிபதிகளும் மாரகாதிபதிகளாக வருவார்கள். மாரகாதிபதிகள் பாபத்தன்மை அடைந்து தசாபுத்தி நடத்தும் போது கண்டிப்பாக மாரக கண்டங்களை ஏற்படுத்துவார். அதே போல பாதகாதிபதி பாபத்தன்மை அடைந்திருந்தால் மார பாதகத்தை செய்ய மாட்டார். கேந்திராதிபதியும் பாத பாபத்தன்மை அடைந்திருந்தால் கேந்திராதிபதி தோஷத்தை செய்ய மாட்டார். ஆனால் மாரகாதிபதி மாறாக பாபத்தன்மை அடைந்தால் கண்டிப்பாக தனது தசாபுத்திகளில் மாரக கண்டங்களை ஏற்படுத்துவார் என்பது நிதர்சனமான உண்மை. இந்த அமைப்பில் ஸ்திர லக்னங்களில் பிறந்த ஒருவருக்கு மாரகாதிபதியான சந்திரன் எப்பொழுது மாரகத்தை செய்வார் என்பதை ஒரு உதாரண மாரக கண்டங்களை ஏற்படுத்துவார். மாரகம் என்றாலே அதாவது மரணத்துக்கு நிகரான கண்டம் என்றுதான் அர்த்தம், தவிர முழு உயிர் போகும் உயிர் போகுதல் என்ற அர்த்தம் இல்லை. சில நிலைகளில் உயிர் போகும் நிலையும் ஏற்படும், அதையும் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். இந்த அமைப்பில் இந்த உதாரண ஜாதகர் பிறந்தது பார்த்தீங்கன்னா ஏழு இருபத்தாறு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு ஆறு முப்பத்தாறு ஏஎம்ங்கிற அளவில் பிறந்திருக்கார். ரிஷப லக்னம், மேசராசி, அஸ்வதி நட்சத்திரம். லக்கணத்திலேயே சூரியன், புதன், சுக்கிரன், மூன்றாம் வீட்டில் செவ்வாய் சனி, ஆறாம் வீட்டில் ராகு, பன்னிரெண்டாம் வீட்டில் சந்திரன், குரு, கேது. சரி, இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அதாவது பிறந்தது கேது திசை, சுக்கிர திசை, சூரிய திசை வரைக்கும் இந்த ஜாதகனுடைய வாழ்க்கை ஓரளவு நன்றாகவே சென்று கொண்டிருந்தது. சந்திர திசையில் இந்த ஜாதகருக்கு கடுமையான கெடுபலன் ஏற்பட்டது. அதாவது ஒரு ட்ரெயின் ஆக்சிடென்டில் ஒரு காலை பறிகொடுக்கும் நிலை ஏற்பட்டது. அதாவது பனிரெண்டாம் இடமும் சனியும் பாபத்தன்மை அடைந்தால் காலை இழக்கும் நிலை ஏற்படும். பன்னிரெண்டாம் இடம்தான் அதாவது காலை குறிக்கக்கூடிய பாவம். மேலும் காலை நொண்ட வைப்பது, காலை இழப்பது போன்றவையெல்லாம் சனியினுடைய வேலை. ரிஷப லக்கணத்துக்கு அவர் என்னதான் யோகாதிபதியாக இருந்தாலும் அவர் பாபத்தன்மை அடையும் போது தன்னுடைய காரகத்துவத்தை ஜாதகருக்கு தந்தே தீர்வார். இந்த ஜாதகருக்கு சந்திர திசை மாரகாதிபதியான சந்திர திசையில் அட்டமாதிபதியான குரு புத்தியில் தசாநாதனும் புத்திநாதனும் செவ பாபத்துவ சனியின் பார்வையில் இருக்கும் நிலையில் இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெயின் விபத்தில் கீழே வழுக்கி விழுந்து கால் ட்ரெயின் சக்கரத்தில் ஏறி காலை இழக்கும் நிலை ஏற்பட்டது. எனவே மாரகாதிபதி பாபத்தன்மை அடைந்திருக்கும் நிலையில் கண்டிப்பாக தனது தசையில் மாரக கண்டங்களை ஏற்படுத்துவார் என்பதை இதன் மூலம் செய்து தெரிந்து கொள்ளலாம். இந்த ஜாதகருக்கு சந்திர திசையிலிருந்து எதுவுமே சரியாக நடக்கவில்லை. என்னுடன் என்னுடைய கல்லூரி நண்பர் தான் இவர். கல்லூரியில் ஓரளவு படித்து பட்டம் வாங்கி இருக்கிறார். ஆனால் அந்த பட்டத்திற்கேற்ற வேலையோ வாழ்க்கையில் முன்னேற்றமோ எதுவும் இல்லை. அது ஏன் இதற்கெல்லாம் காரணம் என்னவென்று கேட்டீங்கன்னா அடுத்தடுத்து நடக்கின்ற பாபத்துவ தசைகள் தான். சந்திர தசையில் இவர் விபத்து கோர விபத்திற்குள்ளாய் காலை இழந்தார். செவ்வாய் தசையில் தந்தையை இழந்தார். இன்னும் திருமணமாகவில்லை. அதாவது கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்பது வயது ஆகிறது. என்னுடைய வயது தான், என்னுடைய தான் கல்லூரியில் படித்தார். நாற்பத்தி ஒன்பது வயதாகிறது, இன்னும் திருமணம் நடக்கவில்லை.
திருமணம் நடக்காததற்கு காரணம் ஏழாம் அதிபதி செவ்வாய் நீசமாகி சனியுடன் இணைவதும், புத்திரகாரகன் குரு பனிரெண்டில் மறைவதும், புத்தர் புத்தர ஸ்தானத்தை சனி பார்ப்பதும், இது எல்லாமே தாமத திருமணம் என்ற அமைப்பை குறிக்கிறது. இந்த ஜாதகருக்கு இந்த ராகு திசையும் கலப்பு பலன்களைத்தான் செய்யும். ராகுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் ஆட்சியாக இருந்தாலும் அங்கே மாரக அட்டமாதிபதியின் பார்வையில் ராகு இருக்கிறார். எனவே இந்த ராகு திசை இந்த ஜாதகருக்கு நிறைய பிரச்சனைகளை தரும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இந்த ஜாதகருக்கு தங்கை ஒன்று இருக்கிறார். தந்தையுடன் தங்கையுடன் சுமூக உறவு இல்லை. ஏனென்று கேட்டால் மூன்றாம் இடம் கெட்டுவிட்டது, செவ்வாயும் கெட்டுவிட்டார். அப்போ இளைய சகோதரர் வழியில் இந்த ஜாதகருக்கு சில ஒற்று ஒற்றுமைகள் நன்றாக இருக்காது இந்த அமைப்பில். எனவே ஒரு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா மாரகாதிபதி பாபத்தன்மை அடைந்து திசை நடத்தும் போது, அதாவது சனியின் பார்வை, இந்த சந்திரனே பார்த்தீங்கன்னா அமாவாசை சந்திரன் கேதுவோட சேர்ந்திருக்கார். பற்றாக்குறைக்கு சனியோட பார்வை வேறு, முழுக்க முழுக்க பாபத்துவம். குருவுடன் அங்கே இணைந்திருந்தாலும் குரு பதிமூணு டிகிரி விலகிதான் இருக்கிறார். முழுக்க முழுக்க பாபத்துவம் அடைந்த தசாநாதனும் புத்திநாதனும் இந்த ஜாதகருக்கு மாரக மாரகத்தை தந்து விட்டார்கள். ரிஷப லக்னத்திற்கு வரக்கூடாத சந்திர தசையும் வரக்கூடாத குரு புத்தியும் இந்த ஜாதகருக்கு கோர விபத்தை ஏற்படுத்தி அதன் மூலம் காலை இழக்கும் நிலை ஏற்பட்டது. இதே சந்திரன் சுபருடைய, அதாவது சனியின் பார்வையை பெறாமல் வளர்பிறை சந்திரனாகி சுபரின் தொடர்பு பெற்றிருந்தால் நல்ல பலன்களை சென்றிருப்பார். அதாவது சிறுதூர பயணம், தந்தையால் லா தாயால் லாபம், நீர் நீர் பொருள் நீர் திரவ பொருட்களால் லாபம் போன்ற அமைப்புகளை இந்த சந்திரன் செய்திருப்பார். ஆதிபத்திய ரீதியாக ஒரு கிரகம் கெடுபல கெடுதலான அமைப்பு ஆதிபத்தியத்தை பெற்றாலும் அந்த கிரகம் சுபத்தன்மை அடையும் போது அந்த கிரகம் கண்டு கண்டி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கெடுபலன்களை செய்யாது. அதே சமயம் என்னதான் ராஜயோகாதிபதியாக இங்கே சனி இருந்தாலும் அவர் செவ்வாயுடன் இணைந்து பாபத்தன்மை அடைந்திருக்கிறார். முழுக்க முழுக்க கெட்டுவிட்ட, அதாவது மூன்றாம் இடத்தில் பகை பெற்று அமாவாசை சந்திரன் வீட்டில் அமர்ந்து சனி சனீச செவ்வாயுடன் வேறு இணைந்து ஐந்தாம் வீட்டையும் சந்திரனையும் குருவையும் பார்த்து மாரகத்தை ஏற்படுத்தி விட்டார். செவ்வாய் திசை இந்த ஜாதகருக்கு வாழ்க்கையில் சொல்ல முடியாத துன்பங்களை தந்தது. ஏனென்றால் செவ்வாய் சகோதர வழியில் பிரச்சனைகள், தந்தையார் இழப்பு. ஏனென்றால் ஒன்பதாம் வீட்டை சனி செவ்வாய் ரெண்டு பேரும் பார்க்குறாங்க. ஒன்பதாம் வீட்டை சனி செவ்வாய் இரண்டு பேரும் பார்த்தால் தந்தையினுடைய இழப்பு ஏற்பட்டது. இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா தற்பொழுது நடக்கும் ராகு திசையும் அவ்வளவு சிலாக்கியமாக இருக்காது. ஏனென்றால் ஆட்சி பெற்ற சுக்கிரனின் வீட்டில் இருந்தாலும் இந்த ஜா ராகு இந்த ஜாதகருக்கு அப்படி இப்படி என்று ஏதாவது ஒரு வகையில் திருமணத்தை வைத்து தாம்பத்திய சுகத்தை ஏற்படுத்தும். ஏனென்றால் ராகுக்கு வீடு கொடுத்தவன் ப ஆட்சி பெற்றிருக்கிறார். இரண்டாவதாக குருவே பதினொன்றாம் ஆகி ராகு இருக்கிறார். வீரியஸ்தானாதிபதி சந்திரனும் ராகுவை பார்க்கிறார். ஏழாம் இடம் கெட் ஏழாம் பாவகாதிபதி கெட்டாலும் ஏழாம் பாவகம் முழுமையாக கெடவில்லை. எனவே அப்படி இப்படி என்று திருமண வாழ்க்கை இந்த ஜாதகருக்கு அமைந்துவிடும். ஆனால் மாரகாதிபதி எப்பொழுது மாரகத்தை செய்வார் என்பதற்கான உதாரண வீடியோவை தான் அதை போட்டார். மற்ற விளக்கங்கள்லாம் நீங்கள் தெரிந்திருப்பீர்கள். மாரகாதிபதி பாவத்தன்மை அடைந்து தசா நடத்தும் போது மாரக கண்டங்களை ஏற்படுத்துவார். இதுவே இங்கே லக்கணத்தில் புதனும் சுக்கிரனும் இல்லை என்றால் இந்த ஜாதகர் அந்த ட்ரெயின் விபத்தில் உயிரிழந்திருப்பார்.
இங்கே லக்னாதிபதி வலுவாக இருக்கிறார். எட்டாம் அதிபதி குரு எட்டாம் வீட்டை பார்க்கிறார். அப்போ ஆயுள் தீர்க்கம் தானே. ஒருவர் மாரக மாரகம் ஏற்படுமா, மாரக கண்டங்களை ஏற்படுத்துவாரா என்பதை லக்னம், லக்னாதிபதி, அஷ்டமாதிபதி இவர்களின் முடிவை வைத்துத்தான் நாம் தீர்மானிக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.